ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முருகன் அருளால் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை காலையில் நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டுட்டு வீடெலாம் மாப் போட்டு தொடச்சிட்டு பூஜா ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு முருகனுக்கு இன்றைக்கி அபிஷேகம் பண்ணிவிட்டு வெற்றிலை தீபம் போடலாம் அப்படின்றதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விளக்குலாம் ஏற்றி வச்சுட்டு வெற்றிலை தீபத்துக்கும் முதல்லையே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா அர்ஜென்ட்டாக அப்போ ரெடி பண்ண முடியாது. ஏன்னா ஆறு டு ஏழு கிரக ஓரை டைமில் இன்றைக்கி எப்போவுமே கிரக ஓரை டைம் வந்து எட்டு டு ஒன்பது நைட்டில் தான் செய்வேன். சரி, ஒரு ஒருத்தவங்க வந்து சொல்லிட்டாங்க, வீட்டுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, ஏம்மா இந்த மாதிரி அபிஷேகம்லாம் காலையில் தான் விஜயலட்சுமி பண்ணணும், இப்போல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம வந்து லேடிஸ்க்கு வந்து சென்டிமெண்ட்டி நம்ம கொஞ்சம் வீக் இல்லைங்களா? அவங்க அப்படி சொன்னதுக்கப்புறமும் நம்ம நைட்டில் பண்ணால் கொஞ்சம் செட் ஆகாது, மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நான் என்ன நினச்சேன்னா, அந்த முருகர் வந்து நம்மக்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக தான் அவங்க ரூபத்தில் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி நினச்சி தான் இதுக்கப்புறம் காலையில் ஆறு டு ஏழு கிரக ஓரை டைம்லேயே முருகருக்கு அபிஷேகம் ப்ளஸ் வெற்றிலை தீபம் முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து ரெடி பண்ணிட்டேன். காலையில் எப்பயும் மாதிரி எழுந்து என்னுடைய குக்கிங் ஒர்க்கு, க்ளீனிங் ஒர்க் எல்லாமே முடித்து ஆறு மணிக்குள்ளேயே குக்கிங் ஒர்க்லாம் முடித்து ஹஸ்பண்டுக்கு லஞ்ச்லாம் பேக் பண்ணி அமுச்சாச்சு. அவர் போன உடனே படைக்கக்கூடாதுன்றதுனால ஒரு ஆறரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, முருகனுக்கு வந்து அஞ்சு பொருளால் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து முருகர் நல்லா தண்ணி போட்டுட்டு முருகர் மேலே சுத்தமான தண்ணி ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் அபிஷேகத்தை ஆரம்பிக்கலாம் வாங்க. நல்ல தூய பசும்பால் நல்லா நல்லா இருந்துச்சு. பால் அபிஷேகம் பார்க்கவே நல்லா பிரகாசமாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு பால் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் அபிஷேகம், அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா குங்கும அபிஷேகம், அது முடிஞ்ச பிறகு சந்தன அபிஷேகம், அது முடிஞ்ச பிறகு லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா விபூதி அபிஷேகமும் பண்ணி முடிச்சிட்டேன்.
விபூதி அபிஷேகம் பண்ணி முடித்த பிறகு பார்த்திங்கன்னா சுத்தமான தண்ணி வச்சு வேல் நம்ம முருகர் அப்பா எல்லாரையும் நல்லா வந்து சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு சுத்தமான துணி ஒன்று வச்சுருக்கேன். முருகரை வந்து துடைக்கிறதுக்காக மட்டுமே அது தனியாக பூஜை ரூமில் மடித்து வச்சுருப்பேன். அந்த கிளாத்துமே வச்சு தான் எல்லாமே நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி சந்தனம் குங்குமம்லாம் வச்சு பூலாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டேன் முருகருக்கும் வேலுக்கும். நல்லா பார்க்கவே பிரகாசமாக இருக்காங்க பாருங்கள் அலங்காரம் பண்ண பிறகு நம்ம முருகர் அப்பாவும் வேலும். ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி வெற்றிலை தீபமும் வந்து ஏற்றிட்டேன். சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் வந்து சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டீங்க, லைக்கும் பண்ண மாட்டீங்க. எதனாலன்னு எனக்கு தெரியல. உங்கள் எல்லாருக்கும் முருகர் பிடிக்கும் தானே? அப்போ முருகர் பிடிக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணணுமா பண்ணக்கூடாதா? அப்போ உங்கள் யாருக்கும் வந்து முருகர் பிடிக்கலன்னு அர்த்தமா? அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். முருகர் பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. ப்ளீஸ் அந்த முருகருக்காக என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். லஞ்சுக்கு என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் மட்டும்தான் செஞ்சுருந்தேன். சைட் டிஷ் கூட செய்ய டைம் இல்லை. க்ளீனிங் ஒர்க்கு, பூஜா ஒர்க் எல்லாமே ஒரே டைமில் பார்க்குறதுனால ரொம்ப டைட்டாகிடுச்சு. மாம்பழம் மட்டும் அன்றைக்கி சைட் டிஷ்க்கு கட் பண்ணி கொடுத்து அதுவே ஹஸ்பண்ட் ரொம்ப திட்டு வாங்கிட்டேன் அன்றைக்கி. நான் மூணு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்துக்கிறேன். எழுந்து என்ன தான் பண்ணுறேன்னு தெரியல, சாப்பாடு கட்டுறதுக்குள்ளே டைம் ஆகிடுது அப்படின்றார். எழுந்தால் பெண்களுக்கு எவ்வளோ வேலை இருக்குது சைடு ஒர்க்லாம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. இதுவே நான் வந்து அபிஷேகம் பூஜைலாம் பண்ண போகிறேன் அப்படின்னா முந்தின நாளே வந்து விளக்குலாம் தேய்ச்சி குங்கும மஞ்சள்லாம் வச்சு பூஜை ரூம்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருவேன். எண்ணெய் திரி கூட போட்டு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வச்சுருவேன். மறுநாள் காலையில் எழுந்து ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்த பிறகு பூ மட்டும் வச்சுட்டு என்னுடைய பூஜை ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். வாரத்தில் வந்து முருகருக்கு செவ்வாய்க்கிழமை அபிஷேகம் ப்ளஸ் வெற்றிலை தீபம் பண்ணிட்டு போடுவேன். வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா சாய் அப்பாவுக்கு அபிஷேகம். வெள்ளிக்கிழமை எப்பவுமே எல்லோரும் பண்ணுற மாதிரி நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு தான் பூஜை பண்ணுவேன். அதுவும் நிலைவாசலில் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு நல்லா பார்த்தீங்கன்னா மஞ்சள் நல்லா பழுக்க பூசணும். வச்சு நல்லா மகாலட்சுமி தாயுடைய ரெண்டு பாதம் என்னுடைய கையால் தான் வரைவேன். அச்சுலாம் நம்மக்கிட்ட இல்லை, அச்சு கோலம் போடுற மாதிரி கையிலே பாதம்லாம் நல்லா வரைஞ்சி பூலாம் வச்சு உருளிலையும் அங்கே டெக்கரேட் பூலாம் வச்சுட்டு நிலைவாசலில் ரெண்டு விளக்குமே ஏற்றி வச்சு அப்படி தான் நான் எப்போவுமே சாமி கும்பிடுவேன். செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளி மூணு நாளுமே அப்படி தான் பண்ணுவேன். எனக்கு வந்து முருகர் மேலே ரொம்ப ஈர்ப்பு வந்து முருகரை பிடிக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ஈர்ப்பு எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ரெண்டாவது பொண்ணு கன்சீவாக இருக்கும்போது நாங்கள் மயிலம் முருகர் எங்களுக்கு குலதெய்வம். வருஷம் வருஷம் அங்கே போயிடுவோம் மொட்டை போடுறதுக்கு.
வருஷம் வருஷம் ஹஸ்பண்ட் வந்து அந்த கோவிலில் மொட்டை போட்டுருவாங்க. அப்போ மொட்டை போட போகும்போது நாங்கள் கன்சீவாக இருக்கேன். பஸ்ஸை விட்டு இறங்கும் போது ஒரு மண்டபத்தில் வந்து அன்னதானம் போட்டாங்க. சாப்பிட்டே மலை ஏறலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டு தான் ஏறணும். அப்போ வந்து நான் என்ன வேண்டிக்கினேன்னு பார்த்தீங்கன்னா, என் வயிற்றுல இருக்க குழந்த வந்து எனக்கு ஆண் குழந்தையா பிறந்துடணும் முருகா, நானும் வந்து உன் கோவிலில் அன்னதானம் போடுறேன் அப்படின்ற மாதிரி வேண்டிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்து சாய்பாபாவுடைய தீவிர பக்தி தான். சாய்பாபானா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் லைஃப்பில் இந்த அளவுக்கு ஒரு நல்ல ஸ்டேஜில் வரத்துக்கு வந்து எனக்கு அடித்தளமாக இருந்து என்னை தூக்கி விட்டவருன்னு பார்த்தா சாய்பாபா தான். அதனால என்றைக்குமே வந்து அவரை மறக்கக்கூடாது அப்படின்றது என்னுடைய எண்ணம். அப்போ வந்து நான் சொன்ன மாதிரி வேண்டிக்கிட்டது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பொண்ணாயிடுச்சு. கொஞ்சம் மன வருத்தம் தான். அதுக்கப்புறம் கிருத்திகை மாதம் மாதம் கும்பிட்டு இருந்தது கூட விட்டுட்டுனா பார்த்துக்குங்களேன் கோவத்தில். அப்புறம் மூணாவது கன்சீவாக இருக்கும்போது மூணாவது பையன் பிறந்துட்டான். என்றைக்கா இருந்தாலும் நமக்கு பையன் பிறந்தாச்சு அப்படின்றதுக்காக வேண்டுதலையும் நாங்கள் செலுத்திட்டோம், அன்னதானமும் போட்டுட்டோம். அப்பத்துலேருந்து கொஞ்சம் அதிகமாகவே பக்தி வந்துடுச்சு. சாயப்பாவே மறக்கிற அளவுக்கு முருகர் பக்தி வந்து எனக்கு அதிகமாகிடுச்சு. இது தப்பாக கரெக்டானு எனக்கே தெரியல. நிறைய பேர்கிட்ட கேட்டு வீடியோலாம் நிறைய பார்க்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தோன்னா, கடவுள் வந்து எல்லாருமே ஒன்று தான், அவங்கவுங்களுடைய உருவங்கள் தான் வேறு. இப்போ வந்து முருகரை கும்பிட்றவங்களுக்கு திடீர்னு வந்து சாயப்பா மேலே பக்தி வரலாம், சாயப்பாவை கும்பிட்றவங்களுக்கு முருகர் அப்பா மேலே பக்தி வரலாம், சிவன் அப்பாவை கும்பிட்றவங்களுக்கு முருகர் மேலே பக்தி வரலாம், மாற்றி மாற்றி வரலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து நீங்கள் யார் மேலே பக்தி வந்தாலும் தப்பு கிடையாது, அவங்கள கும்பிடுங்க. இது எல்லாமே வந்து அவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி தான், எல்லாருமே ஒன்று தான், வெவ்வேறு கிடையாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு. ஏன்னா என்னையே மீறி தான் இந்த பக்தி எனக்குள்ளே வந்துடுச்சு. அப்படின்னும் போது இப்போ வந்து ஒரு நாள் கனவுலேயே சாய் வந்து, ஏன் எனக்கெலாம் வந்து அபிஷேகம்லாம் பண்ண மாட்டியா, மறந்துட்டியான்ற மாதிரி என்னை குளிக்க வைக்கலையாம்மா அப்படின்னு என்னை கேட்டார். ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அதுலேருந்து வந்து வியாழக்கிழமைனா சாய் அப்பாவுக்கு வெரி சிம்பிள் அபிஷேகம் தான். பன்னீர் பன்னீர் அபிஷேகம் பண்ணி தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டு குங்கும மஞ்சள் வச்சு ஒரு பூ வச்சு விளக்கேற்றி சாம்பிராணி ஊதுவத்தி, இது சிம்பிளாக நீங்கள் வாரம் வாரம் வியாழக்கிழமை பண்ணாலே அவருக்கு போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. முருகருக்குமே வந்து நம்ம விருப்பம் தான். விபூதி அபிஷேகம் மட்டும் பண்ணாலே போதும். உங்களால் முடிஞ்ச ஒரு பூ வச்சு விளக்கு ஏற்றினா கூட போதும். இதெல்லாம் நம்மளுடைய மனசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதி நிலைமையில் ஒரு அரை மணி நேரம் பூஜை செய்யும் போது எந்த ஒரு எதிர்மறை எண்ணங்களும் நம்ம மனசில் வராமல் அமைதியாக அந்த முருகரையே வணங்கி அவரையே நினச்சி அவருடைய மகா மந்திரங்கள். நான் மோஸ்ட்லி எது சொல்வேன்னு பார்த்தீங்கன்னா, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், திருத்தணியில் உதிர்த்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உலை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே, வேல்மாறலில் வர அந்த முதல் பதிகம் மட்டும், அது மட்டுமே வந்து நம்ம அறுபது டைம் சொன்னாலே போதும், வேல்மாறல் மகா மந்திரம் ஃபுல்லாக படித்ததுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். நானுமே அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஃபுல் மந்திரம் வந்து பார்க்காம படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதனால் ஃபோனில் வச்சுட்டு அந்த திருத்தணியில் உதிர்த்தருளும் அது மட்டும் நான் முடிஞ்ச வரைக்கும் முடிகிற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். என் பசங்களுக்குமே அந்த பதிகம் வந்து சொல்லி கொடுத்து வச்சுருக்கேன், அவங்களுமே சொல்லுவாங்க. ஆனால் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் ஓம் சரவண பவ, இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மந்திரம் சொன்னாலே ஓம் சரவண பவ ரவண பவச அது ஆறு டைம் நம்ம சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கந்த சஷ்டி கவசம் படித்ததுக்கு சமம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அன்றைக்கி பூஜையுமே இப்படி தான் வந்து அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு வாசல்லேருந்து தீப தூப ஆராதனைலாம் காமிச்சு முருகருக்கு அபிஷேகத்தை முடிச்சிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நான் பூஜையும் முடிக்கிறேன், இன்னும் பசங்க எழுந்துக்காமல் இருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்கள எழுப்பி ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி விட்டுட்டு நான் வந்து கடைக்கு போகணும். எல்லா பெண்களுமே இந்த காலத்தில் பூஜை, வேலை, வீட்டு வேலை, குழந்தைங்க எல்லாரையுமே சமாளிக்கிறாங்க. ஆனால் ஆண்களை விட பெண்கள் வந்து மனதளவில் வந்து ரொம்ப வந்து வலிமை மிக்கவங்க அப்படின்றதுனால தான் அவங்களுக்கு வந்து தாய்மை அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காரு கடவுள் அப்படின்னு நான் எப்போவுமே நினைப்பேன். எங்கள் பசங்கக்கிட்டேயும் அதை தான் சொல்வேன். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உங்களை பெற்றதுனால தான்மா இன்றைக்கி நீங்கள் வந்து இப்படி பெண் ஒரு குழந்தையா வளர்ந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க அப்படியே ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு மாதிரி முகம் மாறும், அழுவாங்க. கஷ்டம்னா என்ன அதெல்லாம் சொல்லி கொடுத்து தான் எங்கள் பசங்களை இன்னி வரைக்கும் நாங்கள் வளர்த்துட்ருக்கோம். நீங்களும் வந்து முருகர் மே முருகர் பக்தியில் அதிகமாக இருந்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சது வாரம் வாரம் அபிஷேகம் பண்ணணும்னு இல்லை, ஏதோ ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒன்ஸ், ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது அபிஷேகம் பண்ணுங்க. எங்கள் வீட்டில் வந்து இப்போ நம்ம ஒரு ஜானுக்கு மேலே சிலை இருந்துச்சுனாலே வந்து அது அடிக்கடி நம்ம கோவிலில் இருக்க மாதிரி கணக்கு, அடிக்கடி பூஜை பண்ணி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதிலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து அபிஷேகம் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். சாயப்பாவுடைய பக்தி வந்து முருகர் பக்தியாக மாறதுக்கு காரணம் நான் கிடையாது, என்னுடைய மனநிலை தான். அதுவுமே அந்த முருகர் தான் எனக்கு கொண்டு வந்தாருன்னு நான் நினைக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணி வீடியோ போடுற அளவுக்கு என்னை உயர்த்தி இருக்கிறத நினைக்கும் போது எனக்கு பெருமையாக இருக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கலாம். பாய்.